வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் பரபரப்பா அதனுடைய நகர்வுகள் நகர்ந்துட்டு இருக்குது. தற்பொழுது களத்துல நான்கு முனை போட்டி இருக்குது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு முனை போட்டி இருக்குது. திமுக கூட்டணியில ஓரளவு கூட்டணிகள், அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே செட்டில்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்குது. அதிமுக கூட்டணியில அதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடந்துட்டே இருந்தாலும் இருக்கிறவங்க வெளில போறாங்களே தவிர புதுசா யாரும் வந்து சேர்ந்த மாதிரி தெரியல. நாம் தமிழர் கட்சி ஒரு நூறு தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நான் தனியா தான் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் அவர்களும் கூட்டணியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் எந்த விதமான முடிவுகளும் இது வரைக்கும் சொல்லாம இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்துல காங்கிரஸ் ஒரு பெரிய வேலையை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணி விட்டாங்க. ஸோ தா காங்கிரஸ் வந்துட்டு தவெக கூட பேசிட்டு இருக்கிறாங்க, திமுகல இருந்து போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸ்லயே வந்துட்டு ஒரு குரூப், ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர், விஜய் வசந்த், கார்த்தி சிதம்பரம் இந்த மாதிரியான ஆட்கள் தவெக கூட போகணும் அப்படின்ற மாதிரியான ஒப்பீனியன் வைக்கிறாங்க அப்படின்ற செய்திகளை பார்த்துட்டு இருந்தோம். அதற்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய விதமா மாநில தலைவர் செல்வ பெருந்தகை நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதற்கப்புறமா ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு திமுக கூட்டணியோட தொகுதி பங்கீடு சம்பந்தமா பேசுறதுக்கு அமைத்திருந்தாங்க. ஸோ அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி திமுகவினுடைய தலைமையை போய் சந்தித்திருந்தாங்க. ஐந்து பேர், கிறிஸ் ஜோடங்கர், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார் உட்பட ஐந்து பேர் வந்து போய் திமுகவினுடைய தலைமையை சந்தித்திருந்தாங்க. ஸோ அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி திமுகல தொகுதி பங்கீடு சம்பந்தமா ஒரு குழு அமைச்சதுக்கு அப்புறமா தானே நீங்க எப்பயும் வருவீங்க, திடீர்னு என்ன சீக்கிரமாவே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அங்க கிறிஸ் ஜோடங்கர் நேரடியா மு க ஸ்டாலின் கிட்ட பேசியிருக்கிறாரு. மூன்று கோரிக்கை, மூன்று நிபந்தனைகளை வந்து வைத்திருக்கிறாரு. ஒன்றாவது, தொகுதி பங்கீடுல முப்பத்தொன்பது தொகுதி, சில சேனல்ஸ்ல நாற்பது தொகுதின்னு சொல்றாங்க, முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் அலாட் பண்ணும். அண்ட் இந்த தொகுதி பங்கீடை டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நார்த் இந்தியன் மீடியாஸ்ல டிசம்பர் பதினைந்து அப்படின்னு சொல்லி செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ பதினைந்து இருபது, இந்த டிசம்பர் இருபதுக்குள்ள தொகுதி பங்கீட இறுதி செஞ்சிடணும், ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கோரிக்கைகளை சொல்லியிருக்கிறாங்களாம். ஸ்டாலின் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரி ஓகே, நான் இதை பத்தி ராகுல் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ராகுல் கொடுத்த லெட்டரையும் இவங்க கொடுத்துருக்காங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாரு. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்ச அடுத்த நாளே பார்த்தோம்னா காங்கிரசினுடைய டேட்டா அண்ட் அனலிட்டிக்ஸ் டீமினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுலுக்கு பொலிட்டிக்கல் அட்வைஸ் கொடுக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி அவரு தவெக தலைவரை போய் சந்தித்திருக்கிறாரு. ஏற்கனவே கரூர்ல ஸ்டாம்பேட் சம்பவம் நடக்கும் பொழுது தவெகவுக்கு ஆதரவாகவே பேசியிருந்தாரு. ஸோ அவரு தாவேகாவினுடைய தலைவர் விஜயை போய் சந்தித்து பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த சந்திப்பு ஒரு பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது தமிழக அரசியல் களத்துல. மீண்டும் தவெக கூட இணையறதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இது திமுக தலைமையை ஒரு சங்கடத்துல ஆழ்த்தி இருக்குது. ஸோ அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கூட கொடுத்துருக்குது. ஏன்னா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பக்கமும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, இவ்வளோ பெரிய டிமாண்ட்லாம் வைக்கிறாங்க, வந்து டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ள வந்துட்டு நீங்க எங்களுக்கு தொகுதியெல்லாம் இறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பீகார் தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு சில நாட்கள் முன்னாடி வரைக்குமே வந்துட்டு தொகுதிகளில் வந்துட்டு எங்களுக்கு முரண்டு பிடிச்சிட்டு இருந்தாரு ராகுல் காந்தி. நாம பல முறை சொல்லியிருந்தோம், மற்ற விஷயங்கள்ல தேஜஸ்வி யாதவினுடைய பங்கு முக்கியமானதா இருந்தது பல இடங்கள்ல குழப்பி விட்டதுல. ஆனா அந்த தொகுதி பங்கீடுல ராகுல் தான் பிடிவாதமா இருந்தது. தில்லி வரைக்கும் போய் ஆர்ஜேடியினுடைய தலைவர்கள் பேசுவதற்கு முயற்சி செய்யும் பொழுது கூட வந்துட்டு ராகுல் பிடி கொடுக்காம எங்களுக்கு எழுபது தொகுதிகள் வேணும்னு சொன்னாரு. ரிசல்ட்ஸ்ல எவ்வளவு வந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயும் எங்களுக்கு வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு டிமாண்டை அதிகப்படுத்துறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை இப்படி அந்த பக்கம் போயிடக்கூடாது, போனா நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு பறி போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இவர்களுக்கு அதிகமான தொகுதிகள் கொடுத்தார்கள் அப்படின்னா அதை திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், முதல் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் இதெல்லாத்தையும் எப்படி எடுத்துக்குவாங்க? அவ்வளவு தொகுதிகள் கொடுக்கறதுக்கு ஒத்துக்குவாங்களா? கொடுத்தா அது வெற்றியா மாறுமா அப்படின்ற கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ பீகார் எலெக்ஷன்ல இவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்தும் காங்கிரஸ் பாடம் கற்கவில்லை அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் தான் தமிழக அரசியல் களத்துல இருக்குது. ஸோ இதனுடைய நகர்வு அடுத்தது எப்படி போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தற்பொழுது காங்கிரஸ் மீண்டும் திமுக கிட்ட போற மாதிரி போனாலும் இந்த பக்கமும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி போக்கு காட்டக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. இன்னமும் செட்டில்ட் ஆகல இந்த கூட்டணி நிலையா அப்படின்றது தான் இந்த இன்சிடென்ட்ஸ் நமக்கு காட்டக்கூடிய மெசேஜா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழக அரசியல்ல என்னென்ன நகர்வுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.